மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள் வளர்ப்புல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் மனதளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கான, மென்டலி ஸ்ட்ராங்கான குழந்தைகளை உருவாக்குறது அப்படிங்கிறது. எங்கட குழந்தைகள் வந்து எதிர்காலத்துல அவங்க நிறைய சேலஞ்சஸ் வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கான தேவை ஒன்று ஏற்பட போகுது. ஸோ இந்த நேரம் பிள்ளைகள் வந்து ச சவால்களை சரியான முறையில எதிர்கொள்றதுக்கும், அதுல வர தோல்விகள் ஏமாற்றங்களை தாங்கி கொள்றதுக்கும் அல்லது அதை கடந்து போறதுக்கும் ஏற்ற மாதிரி எங்கட குழந்தைகளை நாங்க சின்ன வயசுல இருந்தே வளர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ நம்ம நம்மளோட பிசிக்கலா நம்மளோட குழந்தைகள் நல்லா சாப்பிடணும், நம்ம நல்லா வளரணும், படிக்கிற விஷயத்துல நல்லா படிக்கணும் இப்படிலாம் நினைக்கிற நாம மனதளவுல நம்மளோட குழந்தைகள் மென்டலி எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறது இல்லை. ஸோ இந்த வீடியோ மூலமாக ஒரு குழந்தையை நாங்க எப்படி மனதளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கான குழந்தையாக உருவாக்கலாம், அது எதிர்காலத்துல ஒரு அடல்ட்டா எப்படி ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக உருவாகலாம் அப்படிங்கிறத பத்தியும், அதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் அல்லது என்னென்ன விஷயங்களை நீங்க சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த வீடியோல கொடுக்க போற இன்சைட்டா இருக்க போகுது. இந்த சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்க அல்லது இந்த வீடியோக்களை நீங்க இப்பதான் பார்க்க தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் உங்களோட நண்பர்கள் உறவினர்களோட நீங்க பகிர்ந்து கொள்றது மூலமாகவும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு தேவையான உடல் உள ரீதியான பிரச்சனைகள் சவால்களுக்குரிய தீர்வுகளை கொடுக்கறதா இந்த சேனலோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த மென்டலி ஸ்ட்ராங்கான குழந்தைகளை உருவாக்குறதுல இருக்கிற முக்கியமான முதலாவது ஒரு டிப் தான் வந்து இமோஷனல் ரெகுலேஷன்ஸ் அண்ட் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு உணர்வுகள் பற்றின ஒரு புரிதலையும் அதை எப்படி கையாள்றது அல்லது எப்படி ரெகுலேட் பண்ணி கொள்றது நம்மளோட உணர்வுகளை ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறத பற்றின ஒரு அறிவையும் கொடுக்கறது வந்து பெற்றோர்களோட ஒரு கடமையாக இருக்க போகுது. முதல்ல வந்து இதுக்கு நாம் என்ன செய்யணும்னா சின்ன வயசுல இருந்து உங்களோட குழந்தைகளுக்கு சரியான இமோஷன்ஸை பேரிடுறதுக்கு அல்லது பேர் சொல்றதுக்கு வந்து பழக்கணும். நம்ம நிறைய அப்படி செய்ய மாட்டோம். ஏன்னா வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஒரு அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் அழுகுறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அதை மட்டுமே அட்ரஸ் பண்ணுவோமே தவிர அதற்கு பின்னால இருக்கிற இமோஷன்ஸை பத்தி பேச மாட்டோம். ஒரு குழந்தை அழுகுது அப்படின்னு சொன்னா நீ ஏன் அழுகுற அப்படிங்கிறத விட நீ ஏன் கவலையா இருக்கிற, why are you feeling sad, why are you sad, so இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம குழந்தைகள்கிட்ட அட்ரஸ் பண்ண மாட்டோம். ஸோ எப்பவுமே உங்களோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்களோட இமோஷன்ஸை பெயரிடுறதுக்கு பழக்குங்க. நீங்க ஒரு பிள்ளை வந்து சிரிச்சிட்டு இருக்குன்னு சொன்னா ஏன் சிரிக்கிறீங்கன்னு இல்லாம ஏன் சந்தோஷமா இருக்கிறீங்க, what make you like what makes you feel happy, so இப்படியான கேள்விகளை நீங்க உங்களோட குழந்தைகள்கிட்ட கேட்கலாம். ஸோ இது மூலமாக பிள்ளைகளுக்கு அவங்களோட இமோஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு புரிதல் வரும். இது எங்க நடக்கும் அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் சரியான இமோஷன்ஸை பேரை கற்றுக்கொள்றது மூலமாக அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து அவங்களோட இமோஷன்ஸை சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் கவலையா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், அல்லது வந்து நான் வந்து டயர்டா இருக்கிறேன். ஸோ இப்படியான விஷயங்களை குழந்தைகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நீங்க ஸ்கிரீன் டைம்ல வந்து நிறைய நீங்க யூடியூப்ல கூட பார்க்கலாம், இந்த இமோஷன்ஸோட நேம்ஸை வச்சுன்னா ரைம்ஸ், பாடல்கள் எல்லாம் இருக்கும். ஸோ சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்க அதை போட்டு கொடுக்கலாம். ஸோ இதுல வந்து உங்களோட குழந்தைகள் கொஞ்சம் வளர்ற நேரம் அவங்க வந்து கோவப்படுறாங்கன்னா அவங்களுக்கு கோவத்தை கட்டுப்படுத்த தெரியலையா, அல்லது அதீத சந்தோஷத்தை சில குழந்தைகளால கட்டுப்படுத்த முடியாம இருக்கும், ஹைப்பராக இருப்பாங்க. ஸோ இந்த நேரங்கள்ல நீங்க வந்து அதற்குரிய இமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத பத்தி சொல்லி கொடுக்கணும். அதிக கோவப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளை வந்து நீங்க வந்து அவங்களுக்கு ரீ எனர்ஜி, அவங்களோட எனர்ஜியை வந்து நீங்க இன்னொரு இடத்துல வந்து பிரயோகிக்கிறதுக்கு மாதிரி விளையாட விடுறதாக இருக்கட்டும். அப்படிலாம் அதிகமாக அழுகுறாங்க, ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க அப்படின்னா டைரி எழுதுற பழக்கத்தை அல்லது ஜேர்னல் எழுதுற பழக்கத்தை கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்ல நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். அல்லது ரொம்ப சந்தோஷமா ஹைப்பராக இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே, நீங்க சந்தோஷமா இருக்கிற நேரம் வந்து நீங்க அந்த ஹாப்பினஸை ஒரு நோட்டாக எழுதி வைங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க செய்யறது மூலம் உங்களோட குழந்தைகள் வந்து இமோஷன்ஸை சின்ன வயசுல இருந்தே ரெகுலேட் பண்ணிக்கொள்றதுக்கு நீங்க உதவி செய்யலாம். அடுத்து உங்களோட குழந்தைகள் மென்டலி ஸ்ட்ராங் ஆகிறதுக்குரிய விஷயம் தான் அவங்க லைஃப்ல ஃபேஸ் பண்ற சேலஞ்சஸ். சில பேரண்ட்ஸ் பார்த்திருப்போம் நம்ம, ரொம்ப அந்த ஓவர் ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. குழந்தைகளை வந்து ப்ரொடெக்ட் பண்றதா நம்மளோட வேலைன்னு பேரண்ட்ஸ் நினைச்சிருப்பாங்க. சைக்கிள் ஓடுறதுன்னா கூட சைக்கிளை பிடிச்சிட்டே போவாங்க, அல்லது எதுக்கு எடுத்தாலும் டிக்டேட் பண்ணுவாங்க. ஒரு பிள்ளை நடக்குதுன்னா விழுந்துடுவ, சைடா போ, இங்க போ, அங்க போ, இப்படி வந்து ரொம்பவே டிக்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கிற பேரண்ட்ஸை நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. ஸோ நீங்க இந்த ஓவர் ப்ரொடெக்டிவ் பேரண்டாக இருக்கிற நேரம் உங்களோட குழந்தைகள் தனக்குரிய தனது வயதிற்குரிய சவால்களை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பை நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தமா இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அந்தந்த வயதிற்குரிய சின்ன சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அல்லது சேலஞ்சஸை நீங்க கொடுக்கணும். ஸோ இதுக்கு நீங்க கைட் பண்ணலாம், ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நீங்க கைட் பண்ணலாமே தவிர அதற்கு வந்து நீங்க ரொம்பவே ப்ரொடெக்ஷன் ஒன்று கொடுக்க தேவையில்லை. உதாரணமா சொல்ல போனா உங்களோட பிள்ளை ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க ஸ்கூல்லன்னா அவங்களுக்குன்னு ஒரு படிக்கிற இடத்த வச்சு நீங்க இந்த ஹோம்ஒர்க்கை செய்யுங்க, டவுட் இருந்தா என்கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அல்லது என்ன கூப்பிடுங்க, இப்படி சொல்லலாமே தவிர சில பேரண்ட்ஸ் பக்கத்துலயே உட்காந்துருவாங்க. ஒவ்வொரு கேள்வியா, ஓகே முதலாவது எழுதி முடிச்சிட்டியா, ஓகே ரெண்டாவது கேள்விக்கு வா, மூணாவது கேள்விக்கு வா. சோ இந்த பழக்கங்களை நீங்க சின்ன வயசுல இருந்தே உங்க குழந்தைகளுக்கு நீங்க பழக்கக்கூடாது. அடுத்தது உங்களோட குழந்தைகள் இப்படி சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ற நேரம் ஒரு ஃபெயிலியர் வருது, சின்ன விஷயம், சைக்கிள் ஓடுறாங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா ஐயோ நீ விழுந்துட்டியா, அதுக்கு பிறகு இனிமே சைக்கிள் ஓடக்கூடாது, ஆஹ் இந்த சைக்கிள்ல தவறுதான் அப்படியெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் சொல்றதை பார்த்திருப்போம். சின்ன குழந்தைகளை பார்த்திருப்போம். ஆஹ் ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா தரையில வந்து சில பேரண்ட்ஸ் அடிப்பாங்க, நிலத்தை வந்து அடிப்பாங்க, இந்த நிலத்தால தானே இப்படி நடந்தது அப்படின்னு பிள்ளைகளுக்கு செல்லமாக இப்படி செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா உங்களோட குழந்தைகள் ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து ஒரு எண்ட் அப்படின்னு பார்க்க கூடாது. ஸோ நாங்க வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு ஃபெயிலியர்ல இருந்து நம்ம அடுத்தது விழுந்த விழுந்துட்டோமா எழும்பணும். ஸோ இப்படியான விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதும் மென்டலி ஸ்ட்ராங்கான குழந்தைகளை உருவாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த விஷயம் தான் இந்த க்ரோத் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலருக்கு இது என்னன்னு தெரியாம இருக்கும். இந்த க்ரோத் மைண்ட் செட் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். நீங்க ஒரு விஷயத்துல பெர்ஃபெக்ட் ஆகணுமா அல்லது தேர்ச்சி பெறணுமா, நீங்க ஒரே நாள்ல அது நடக்கிறது இல்லை, நம்ம பிறந்தது முதலே நடக்கிறது இல்லை இல்லையா, ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபெயிலியர்ஸ்ல இருந்து உங்களோட லைஃப்ல வந்து ஒவ்வொரு சேலஞ்சஸும் நீங்க ஃபேஸ் பண்ற நேரம் வர்ற ஃபெயிலியர்ஸ்ல இருந்தா நீங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றீங்க அப்படிங்கிறத எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இதுல வந்து நாங்க என்ன பேரண்ட்ஸா நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து அச்சீவ்மெண்ட்டை பாராட்டுவோம், பிள்ளைகளோட டேலண்ட்டை பாராட்டுவோம். என் பிள்ளை வந்து நல்லா பேச்சு போட்டியில நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி பரிசு பெறுது அப்படின்னு சொன்னா, அது ஒரு மெடல் வாங்கிட்டு வந்துச்சுன்னு சொன்னா நம்ம அதை பாராட்டுவோம். ஆனா உங்களோட குழந்தை வந்து பேச்சு போட்டிக்கு போறதை பாராட்டுறதா அப்படின்னா நிறைய பேர் அதை செய்ய மாட்டோம். ஸோ எப்பவுமே உங்களோட குழந்தைகளோட எஃபர்ட்டை வந்து நீங்க பாராட்டணும். விக்ட்ரி அல்லது உங்களோட பிள்ளையோட அச்சீவ்மெண்ட்டை பாராட்டுறதை விட எஃபர்ட்டை நீங்க பாராட்டணும். இந்த எஃபர்ட்ஸை நீங்க பாராட்டுற நேரம் குழந்தைகளுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போறதுக்கு இந்த முதலாவது விஷயமே வந்து முக்கியமானது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களோட குழந்தைகளுக்கு வரும். இதுதான் க்ரோத் மைண்ட் செட். ஸோ இந்த ஃபெயிலியர்ல இருந்தே நாங்க கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற தாட்டை உருவாக்குறது தான் இந்த க்ரோத் மைண்ட் செட்டாக இருக்கும். ஸோ இதை வளர்க்கிறதும் வந்து மென்டலி ஸ்ட்ராங் குழந்தைகளை உருவாக்குறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கும். அடுத்த டிப் தான் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரமாக சில சுயாதீனமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய உரிமையை கொடுக்கிறது. இது சின்ன பிள்ளைகள்ல இருந்தே நாங்க ஆரம்பிக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற நம்ம பெற்றோர்கள் வந்து நாம நம்மளோட பேரண்ட்ஸ் சின்ன வயசுல இருந்து எதுக்கு எடுத்தாலும் தங்கி இருப்போம். ஒரு எட்டு பத்து வயசு வரைக்கும் என்ன ட்ரெஸ் போட அப்படின்னு கூட கேட்டிருப்போம். வெளியே போகணுமா, என்ன ட்ரெஸ் நான் போட அப்படின்னு கூட கேட்டிருப்போம். ஆனா எங்கட குழந்தைகள் இந்த ஜெனரேஷன்ல கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்களே செலக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிருப்பீங்க இந்த ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிறத. ஸோ அதை நாங்க முதல்ல புரிந்து கொள்ளணும். இந்த காலகட்டத்துல இருக்கிற குழந்தைகளை எங்கட தலைமுறையோட ஒப்பிடுறது அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் செய்யற ஒரு பிழையான விஷயமாக இருக்கும். ஸோ உங்களோட குழந்தைகளோட வயதிற்கு ஏற்ற மாதிரியான டிசிஷன் மேக்கிங் ரைட்ஸை நீங்க கொடுக்கணும். என்ன ட்ரெஸ் அவங்க சூஸ் பண்றது, அல்லது அவங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு நீங்க ரெடி பண்றீங்க, ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, ஷூஸ் வாங்குறீங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் செலக்ட் பண்ண விடுறது. ஸோ இப்படியான விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் தான் வீட்டு வேலைகளை குழந்தைகளை பங்கேற்கிறது. ஒரு இரண்டு வயது பூர்த்தியான குழந்தையை நீங்க வீட்டு வேலைகள் செய்ய விடலாம். சின்ன சின்ன வேலைகள், அவங்களோட ட்ரெஸ்ஸை எடுத்து தாரதுல இருந்து, அல்லது வீட்டு வீட்டுல இருக்கிற அவங்களோட டாய்ஸை வந்து அவங்க டைடி சுத்தப்படுத்துறதுல இருந்து, ஸோ இப்படியான விஷயங்களை உங்களோட குழந்தைகள் செய்யலாம். ஸோ இப்படியான சின்ன சின்ன டிசிஷன் மேக்கிங் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கறது கூட முக்கியமான விஷயமா இருக்கும். எங்களோட பிள்ளைகளோட மனதை நாங்க மென்டலி ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இன்னொரு விஷயம் தான் இந்த சோசியல் இன்டராக்ஷன்ஸ். நீங்க மற்றவங்களோட எப்படி பழகுறீங்க அல்லது சமூகத்தோட எப்படிப்பட்ட தொடர்பாடல் கம்யூனிகேஷனை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற விஷயம். ஸோ உங்களோட குழந்தைகளை நீங்க எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வந்து கற்றுக்கொள்ள முடியாம போகும். ஸோ உங்களோட பிள்ளைகளை முடிந்த அளவு வெளி உலகத்தோட நீங்க தொடர்பு படுத்தணும். நீங்க எங்கேயாவது உறவினர்கள் வீட்டுக்கு போறீங்கன்னா கூட்டிட்டு போங்க, அல்லது கல்யாணம் அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா மற்றவங்களோட பழகுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அல்லது டீம் பிளே அப்படிங்கிறத நீங்க உருவாக்கலாம். டீம் கேம்ஸை வந்து ஸ்போர்ட்ஸ், இந்த ஃபுட்பால் மாதிரியான விஷயங்களுக்கு உங்களோட குழந்தைகளை அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மூலமாக உங்களோட பிள்ளைகள் மற்றவங்களோட பழகுற நேரம் நிறைய வித்தியாசமான மனிதர்கள் அல்ல நிறைய சம்பவங்கள், நிறைய சர்க்கம்ஸ்டன்சஸ்க்கு வந்து பிள்ளைகள் எக்ஸ்போஸ் ஆகுவாங்க. இதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களோட குழந்தைகள் வந்து ஏதாவது ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்டுக்கு வராங்கன்னு வைங்க, இவங்க செய்தது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு ஒரு திருமண வீட்டுக்கு போயிட்டு வந்து என்னோட மாமி வந்து எனக்கு இப்படி கழிச்சிட்டாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொன்னா, அது மூலமாக நீங்க வந்து ஒரு ரோல் பிளே மாதிரி, ஓகே இந்த சுச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து நீங்க இந்த மாமியோட இடத்துல இருந்து இருந்தீங்கன்னு சொன்னா எப்படி நீங்க இதை டிஃப்ரெண்டா ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, இப்படி பிள்ளைகளையே நாங்க யோசிக்க விடுறது மூலம் ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ், இப்ப நாங்க மத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணாம அல்லது மற்றவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யாம நாம எப்படி நம்மளோட லைஃபை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற பத்தின ஒரு ஐடியாவையும் பெற்றோர் வந்து கட்டாயம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அடுத்தது பெற்றோர் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தான் வந்து கிளியர் பவுண்டரிஸ் வந்து உங்களோட வீட்டுல இருக்கணும். நீங்க ஒரு வீட்டுல ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது குழந்தைகளுக்கு கிளியராகவும் மாற்றமடையாத ஒரு ரூலாகவும் இருக்கணும். இது எங்க பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும் அவங்களோட மென்டலி அவங்கள ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு அப்படின்னு சொன்னா, நாம வந்து ஒரு பிள்ளைகளுக்குரிய ஒரு சரியான ஒரு விதிமுறை அல்லது வந்து ஒரு பவுண்டரியை நிர்ணயிக்கிற நேரம் பிள்ளைகள் அதற்கு பழகுவாங்க. ஸோ அதுல வந்து அவங்களுக்கு ஏமாற்றங்கள் வரும். இப்ப உதாரணமா வந்து இப்ப நீங்க ஸ்கிரீன் டைமை ஒரு லிமிட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பிள்ளைகள் எவ்வளவுதான் கேட்டாலும் ஓகே இந்த டைம்ல நம்ம டிவி பாக்குறது இல்ல, இது வந்து நம்மளோட ஸ்கிரீன் டைம் இல்லைன்னு சொல்ற நேரம் பிள்ளைகளுக்கு அது ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அந்த ஏமாற்றத்தை அவங்க எப்படி கோப் அப் பண்ணி கொள்வாங்க அப்படின்னு சொன்னா அதுல இருந்து டிவியேட் ஆகி விளையாட ஆரம்பிப்பாங்க. அல்லது வந்து கோபம் வரும், பேரண்ட்ஸ் இப்படி சொல்றாங்களேன்னு கோபம் வரும். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண, ஏன்னா அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லை, நம்ம ரூல்ஸை மாத்த போறது இல்லை. ஸோ அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள பழகுவாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் மூலமாக நீங்க ஒரு கிளியர் பவுண்டரியை வைக்கிறது மூலமாக உங்களோட பிள்ளைகள் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி பழகுவாங்க. இது அவங்கள மென்டலி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். இந்த டேன்ட்ரம் அவங்க வந்து இந்த டிராமாலாம் இல்லாம கொஞ்சம் கிளியரான ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக உருவாகுவாங்க. அடுத்த முக்கியமான ஒரு அம்சம் தான் வந்து இந்த ஆப்டிமிசம் அல்லது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜை உங்களோட குழந்தைகள் பற்றி உங்களோட குழந்தைகளுக்கே நாம உருவாக்குறது. இதற்கு வந்து உங்களோட குழந்தைகளுக்கு எப்பவுமே நீங்க நல்ல விஷயங்கள், அவங்களோட நல்ல பாசிட்டிவான விஷயங்களை வந்து அடிக்கடி சொல்றதா இருக்கட்டும். இந்த பிள்ளை வந்து நல்லா படிக்குது, நல்லா பாடுது, நல்லா வந்து ட்ரா பண்ணுது, இப்படியான விஷயங்கள். அல்ல சின்ன சின்ன அவங்க ஏதாவது வீட்டுல வேலை செய்யறாங்கன்னா நீங்க நல்லா செய்திருக்கீங்க, நீங்க ஹெல்ப் பண்ணாட்டி என்னால இந்த வேலையை செய்ய முடியாம இருந்திருக்கும், இப்படியான பாசிட்டிவான பேச்சை வந்து எங்க குழந்தைகளுக்கு எப்பவுமே சொல்லணும். அது இல்லாம நம்ம ஒரு ப்ராக்டிஸாகவே நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அல்லது ஒரு ஒகேஷன்ல நம்ம ஒரு ப்ராக்டிஸாகவே கொண்டு வரணும். அவங்கள பற்றின பாசிட்டிவா அவங்களே சொல்லிக் கொள்றதும், மற்றவங்களை பற்றின பாசிட்டிவா அவங்களே சொல்லிக் கொள்றதும். உதாரணமா இப்ப நீங்க எல்லாருமே ஒரு ட்ரிப் போறீங்க, ஒரு கார்ல போறீங்க, ஒரு வாகனத்துல போறீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது பேசணும் அப்படின்னா உங்களோட பிள்ளைகள்கிட்ட ஓகே நீங்க வந்து என்னை பற்றி ஒரு அஞ்சு விஷயம் பாசிட்டிவா சொல்லுங்க, அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ உங்களோட பிள்ளை யோசிச்சு யோசிச்சு உங்களை பத்தின நல்ல பாசிட்டிவானதை சொல்லும். ஓகே, நான் இப்போ உங்களை பத்தின ஒரு அஞ்சு விஷயம் பாசிட்டிவா சொல்றேன். ஸோ இப்படி சொல்ற நேரம் பிள்ளைகிட்ட ஓகே அதுவே ரெக்கக்னைஸ் பண்ணாத நல்ல குணங்கள் அதுகிட்ட இருக்கும். அதை வந்து பிள்ளை உணர்ந்து கொள்ளும். மற்றவங்களை நாம் எப்பவுமே பாசிட்டிவா பேசணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் வரும். ஸோ இந்த மாதிரியான அந்த செல்ஃப் டாக்காக இருக்கட்டும், அல்லது நாம அவங்கள பாசிட்டிவா ப்ரைஸ் பண்றது, இப்படியான விஷயங்களையும் இந்த ஆப்டிமிசம், அதாவது நீங்க ஆப்டிமிஸ்டிக்கா உங்களோட குழந்தைகள் ஒரு விஷயத்தை பாக்குறதுக்குரிய ஒரு வேயை உருவாக்கி கொடுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம நிறைய பேர் வந்து மென்டலி ஸ்ட்ராங் அப்படிங்கிறப்போ ஒரு கருத்துல கொள்ளாத விஷயம் தான் உணவும் தூக்கமும். நல்ல பேலன்ஸ் டயட், நல்ல ஆரோக்கியமான சத்தான உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கறது, நல்ல தூக்கம், உடற்பயிற்சி, நல்ல விளையாட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வீட்டுல உருவாக்கி கொடுக்கறதும், அதற்கு நீங்க ஒரு ரோல் மாடலாக இருக்கிறதும், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க கடைபிடிக்கிற நேரம் பிள்ளைகள் வீட்டுல பார்த்து ஓகே நம்மளும் இப்படித்தான் வரணும், இந்த பேரண்ட்ஸ் தான் பிள்ளைகளோட ஒரு ரோல் மாடலாக ஒரு ஹீரோ ஹீரோயினாக இருக்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டினியூ பண்றது மூலமாக உங்களோட குழந்தைகளை வந்து ஒரு நல்ல மனதளவுல ஸ்ட்ராங்கான குழந்தைகளாக எதிர்காலத்துல உருவாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.